வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 22. அணிந்திருந்த வெண்ணிற சட்டையின் முன்னிரண்டு புத்தான்களை திறந்த நிலையில் தனது அலுவலக அறையில் அமர்ந்திருந்தான் பிரவீன் சதாசிவம். தன் கரம் கொண்டு விழிகளை மறைக்க அமர்ந்திருந்தவனின் நெஞ்சே சொல்லொணா துக்கம் கசக்கி பிழிந்தது. இரவை துரத்தும் பகலாக மனம் மாண்ட காதலியின் ஞாபகத்தில் மருகியது. அச்சமயம் அவனை தேடி தன் லோஃபர்ஸ் வகை காலணிகள் that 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 என சத்தம் எழுப்ப அலுவலகத்துக்குள் நுழைந்தாள் தீஷா. தனது கை துப்பாக்கி வைக்கும் தோளுரையை கழற்றியவாறு அவன் முன்பு வந்து நின்றாள். ஏன் கால் அட்டன் பண்ணல என நண்பரிடம் கேள்வி கேட்டவளின் பார்வை அந்த மேசை மீது சின்ன நகைப்பெட்டிக்குள் ஒய்யாரமாய் அமர்ந்திருந்த ஒற்றை வைரக்கல் மோதிரத்தையே வெறித்தது. தீக்ஷா சர்பண்டைன்ஸ்ல இருந்து வந்ததும் ப்ரப்போஸ் பண்ணலான்னு வாங்கினேன் என அவள் கேட்ட கேள்விக்கு பதில் தராமல் அவள் பார்வையால் உறுத்த நகைப்பெட்டியை ஆசையாக வருடி உரைத்தான். அதில் வாசனை இழந்த மலராக அவள் முகம் வதங்கியது. ஒரு கருப்பு நிற முழுக்கை சட்டையும் சாம்பல் நிற பென்சில் பெட் பாட்டம்ஸ் வகை கால்சராய் உடுத்தி இருந்தவளின் கால்கள் நண்பனின் வார்த்தைகளில் லேசாக பின்னிக் கொண்டன. தனது சுருள் கேசத்தை பிரெஞ்சு not முறையில் முடித்து மெல்லிய ஒப்பனையுமாக வந்தவளின் முகம் இப்போது அதீத இறுக்கத்தை பிரதிபலித்தது. நண்பனை திசை திருப்பும் முயற்சியாக, அவன் அந்த வாட்ச் பத்தி ஏதாவது வாய் திறந்தானா என பீட்டாவுடனான விசாரணையை பற்றி விசாரித்தாள். பதிலுக்கு, என்னால அவனை பிரேக் பண்ணவே முடியல என கைவிரித்த பிரவீனை அதிர்ந்து நோக்கினாள். 18 மணி நேரம் தூங்க விடாம ஸ்ட்ரோப் லைட்ல உட்கார வச்சேன். 24 மணி நேரம் ஐஸ் பெட்ல படுக்க வச்சாச்சு. அவ்வளோ ஏன் கேவான் பார்க்க வச்சாச்சு. எலக்ட்ரிக் ஷாக் கூட கொடுத்தாச்சு. கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்கான் என ஆதங்கத்துடன் ஒலித்த நண்பனின் குரலில் தீஷாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த விசாரணை முறைகளில் கால்வாசி அனுபவித்தாலே உண்மையை கக்கிவிடும் குற்றவாளிகளின் மத்தியில் இவனின் அந்த நெஞ்சுரம் தீஷாவுக்கு சவால் விடுத்தது. அவனை இன்று ஒரு கை பார்க்காமல் விடுவது இல்லை என்ற முடிவுடன் அவனை அடைத்து வைத்திருக்கும் இடத்துக்கு பிரவீனுடன் விரைந்தாள். இரும்பு கம்பிகளால் ஆன தடுப்புக்கு பின்னால் ஒரு 10க்கு 10 அறைக்குள் சீட்டி அடித்தவாறு காலாட்டிக் கொண்டு படுத்திருந்தான் வர்ணன்.
செல்ல திறக்க சொல்லு பிரவீன் என கேட்டவளின் குரலில் எழுந்து அமர்ந்தவனின் பார்வை அவளை உச்சி முதல் பாதம் வரை மேய்ந்தது. அந்த நிலையிலும் அவளை கண்டவனின் மனதில் மழைச்சாரல் அடித்தது. சாம்பல் நிற விழிகளில் பயம் என்பது ஒரு துளியுமின்றி அவளை ஒரு கோணல் சிரிப்புடன் வரவேற்றான் வர்ணன். கிரேச்சிட்ட இரும்பு கதவுகள் திறக்கவும் உள்ளே நுழைய போனவளை தோளோடு அணைத்து, கேர்ஃபுல் திஷா என தேக்கினான் பிரவீன். தீஷாவின் தோள் வளைத்த பிரவீனின் கரத்தின் மீது நொடிக்கு அதிகமாக வர்ணனின் பார்வை பதிந்தது. அக்கரத்தை வெட்டி எறியும் வெறியை தன் முஷ்டிகளை இறுக்கி அடக்கினான். தன் தோள் வளைத்த நண்பனின் கரத்தை தன்மையாக இறுக்கியவள், நான் பாத்துக்கிறேன் என உறுதியுடன் தன் விசாரணையை ஆரம்பித்தாள். தனது ஒவ்வொரு விடியலையும் நரகமாக்கியவனை கூர்ந்து, என்கிட்ட திருடுன நீரஜோட வாட்சை என்ன பண்ண? அதுல திருடுற அளவுக்கு என்ன இருக்கு? கமான், வாய திறப்பீட்டா என குரல் உயர்த்தாமல் கேள்வி கணைகளை தொடுத்தாள். ஆளுமையுடன் மிளிர்ந்தவளின் குரலில் மயங்கினாலும், நான் உங்க வாட்ச திருடுனா? குட் ஜோக் என வராத சிரிப்பை வர வைத்துக் கொண்டு திமிராக தோள் குலுக்கினான். மேலும் அவளை லேசாக நெருங்கி நின்று, திருட உங்ககிட்ட எவ்வளவோ இருக்கிறப்ப போய் போய் வாட்ச போய் திருடி இருக்கான் பாரேன் முட்டாள் என குரலை தாழ்த்தி அவளுக்கு மட்டும் கேட்குமாறு கிசுகிசுத்தான். எதிரியின் பிடியில் சிக்கி இருக்கும் போதும் அடிபணிய மறுக்கும் அவனின் அந்த தைரியத்திலும் அவன் உதிர்த்த வார்த்தைகளிலும் பாவையின் முகம் தக்காளி பழமாக சிவந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல யாரு எதை திருடினாங்கன்னு தெரியும் என அவனின் அந்த திமிரை வளைத்து காலணியாக அணிந்து கொள்ளும் முடிவில், டாக் பாக்ஸ் பிளீஸ் என கை தட்டினாள். உளவு மற்றும் புலனாய்வுத்துறை விசாரணை கைதிகளிடம் உண்மையை வாங்க கையாளும் சித்திரவதை முறைகளில் இந்த டாக் பாக்ஸ் பிரசித்தி பெற்றது. நாய்க்கூண்டு போன்ற பெட்டியில் நிர்வாணமாக கைதியை உள்ளே தள்ளுவார்கள். அந்த பெட்டிக்குள் நகரவோ நிமிர்ந்து அமரவோ படுக்கவோ முடியாது. கருவில் வளரும் குழந்தை போல உடலை குறுக்கி கை கால்கள் அசைவற்று கிடக்க வேண்டும். மலம் கழிக்கவென ஒரு வாளியை மட்டும் கொடுத்து அடைத்து வைப்பார்கள். மனித மலத்தின் நாற்றத்துடன் பல மணி நேரம் அசைவற்று மரத்த நிலையில் கூண்டுக்குள் சென்ற அரை நாளில் வலி பொறுக்காது கைதிகள் உண்மையை கொட்டி விடுவார்கள். அடுத்த 5வது நிமிடம் ஒரு நாய்க்கூண்டு போன்ற பெரிய பெட்டியுடன் ஒரு வாளியும் கொண்டு வரப்பட்டது. அதை கண்டு அதிராமல் அமர்ந்திருந்தவன் அவர்கள் கட்டளையிடும் முன் தன் ஆடைகளை நிதானமாக களைய ஆரம்பித்தான். முகத்தில் எந்த பாவனையும் காட்டாமல் கூண்டுக்குள் சென்று அமர்ந்து கொண்டவனின் செயலில் பிரவீன் வியப்பின் உச்சிக்கே சென்றான். 28 மணி நேரம் ஒரு அனத்தல் கூட வெளியிடாமல் கூண்டுக்குள் அமைதி காப்பவனின் மனதிடத்தில் பிரவீனின் பிடரி மயிர்கால்கள் எல்லாம் குத்திட்டு நின்றன. அடுத்த நாள் கூண்டில் இருந்து விடுவித்தனுடன் தங்கள் விசாரணையை நடத்தியவர்களுக்கு தொடர் தோல்விதான் எஞ்சியது. அத்தனை சித்திரவதைகளுக்கு பிறகும் நான் தான் திருடனேங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா என தெனாவட்டாக கேட்டவனின் குடலை உருவி மாலையாக்கி போட்டுக்கொள்ளும் ஆத்திரம் எழுந்தது தேஷாவுக்கு.
ஆதாரம் தானே? ஓ, தரலாமே என முனகியவளின் இதழ்களில் ஒரு குரூர புன்னகை தாண்டவமாடியது. விசாரணையின் பாதையில் எழுந்தவள் நேராக பிரவீனை தேடிச் சென்றாள். கைதிகளின் விசாரணையை காணொளி பதிவு செய்யும் அறைக்குள் அமர்ந்திருந்தான் பிரவீன். அத்தனை நேரம் அவர்களின் உரையாடலை அங்கிருந்த திரையில் பார்த்து கொண்டிருவன் தீஷா அறைக்குள் வரவும், நான் தான் சொன்னனே, he is psychologically bloody strong, பேசாம உண்மையை சொல்ல வைக்கிற ட்ரூத் சீரம் தான் ஒரே வழி என்ற நண்பனிடம் பார்வையால் தன் கண்டனத்தை தெரிவித்தாள். சீரம் யூஸ் பண்ணி அவனை மறந்த நிலையில உண்மையை சொல்றப்ப அவன் தோல்வி அவனால உணர முடியாது பிரவீன். அவன் மன உறுதி உடைஞ்சு உதிர்ந்து வழியில துடிக்கிறத அவன் கண்ணுல நான் பார்க்கணும் என மொழிந்தவளின் முகம் கோரமாக காட்சி தந்தது. தோழியின் முகபாவனைகளும் பேச்சும் பிரவீனின் நெஞ்சில் கிளியை பரப்பியது. அவனை தீர்க்கமாக பார்த்து, ஒயிட் ரூம் அரேஞ்ச் பண்ணு என உணர்ச்சிகள் துடைத்த குரலில் இயம்பினாள். ஒயிட் ரூம் டார்ச்சர் புலனாய்வு துறைகளில் கையாளப்படும் மிக கடுமையான உளவியல் சித்திரவதைகளில் ஒன்று. கைதிகளின் 5 புலன்களையும் மரத்து போகச் செய்து இல்லாததை இருப்பது போன்ற தோற்றத்தை உண்டாக்கி அவர்களின் அடையாளத்தை இழக்கச் செய்யும் மிக கொடுமையான விசாரணை முறை. இதை பொதுவாக தொடர்ந்து அனுபவித்தால் மனநோயால் பாதிக்கப்படுவது உறுதி என அறிந்த பிரவீனுக்கு தோழியின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தைகள் ஒருவித நடுக்கத்தையும் தயக்கத்தையும் விதைத்தது. சீஃபுக்கு இவனை நாம பிடிச்சதையோ இல்ல விசாரணை செய்யறதையோ இன்னும் சொல்லல. அவர் கேட்காம இதுல ஒயிட் ரூம் சார்ஜ் எடுத்தோன்னு தெரிஞ்சது நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு என தோழிக்கு நட்பை புரிய வைக்க முயன்று கொண்டிருந்தான். இது எதுவும் என் காதில் விழவில்லை என்பது போல, உதய் சார நான் சமாளிச்சுக்கிறேன், நீ நான் சொன்னதை மட்டும் செய் என கட்டளையிட்டாள். அவள் பேச்சை மீற இயலாது உதயின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த ஒயிட் ரூமின் சாவியை அவரது காரியதரிசியான ராம்தாஸிடமிருந்து வாங்கி வந்தான் பிரவீன். அதன் பிறகு வர்ணனை காண வந்த தீஷா அவனிடம் ஒரு பளிர் வெள்ளை நிற ஆடையை நீட்டினாள். அவள் தந்த ஆடையை கையில் வாங்கியவனின் பார்வையில் ஒரு ஏளனம். அடுத்து அவனுக்கான அவளின் திட்டத்தை அறிந்தது போல அவன் இதழ்கள் ஒரு புறமாக வளைந்தது. கூச்சம் என்பது கிஞ்சித்துமின்றி அவள் பார்க்க தன் ஆடைகளை மாற்ற முனைந்தவனின் செயலில் தடுமாறிய தீஷா சட்டென்னு திரும்பிக் கொண்டாள். அச்செயலில் வர்ணனுக்கு அவளை சீண்டி பார்க்கும் ஆசை கிளர்ந்தது. தனக்கு முதுகு காட்டி நின்றவளின் காதில் விழும்படி, முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு என முனகினான். அதில் தன் காது மடல் வரை குப்பென்று சிவப்பதை உணர்ந்தாள் தீஷா. அவனின் அயோக்கியத்தனங்களை நினைவுபடுத்தி அவன் மீதான கோபத்தை விடாமல் இழுத்து இறுக்கி பிடிக்க பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தாள் மங்கை. மாத்தியாச்சு, திருமணம் என அவளை விடாமல் துரத்திய அவனின் நக்கல் குரலில் தீ விழியால் உறுத்தாள் மங்கை. அவள் மனதில், டாக் பாக்ஸ்ல இருந்துட்டு வந்து திமிரு மட்டும் குறைய மாட்டேங்குது உனக்கு என்ற எண்ணம் உருகொண்டது. அதற்கு மேல் பேச்சை வளர்க்காமல் பிரவீன் தயார் நிலையில் வைத்திருந்த ஒயிட் ரூம் நோக்கி விலங்கிட்டு இழுத்துச் சென்றாள் மங்கை. தரை, கூரை, சுவர்கள் என அனைத்தும் பளீர் வெள்ளையில் காட்சியளித்த அறைக்குள் அவனை தள்ளி கதவடைத்தாள். எந்த ஒளியும் ஊடுருவாதபடி அமைக்கப்பட்ட அறையை ஏதோ அரண்மனையை சுற்றி பார்ப்பது போல பார்த்தான் வர்ணன். ஒரு வெள்ளை அங்கி அணிந்த பணியாள் ஒருவன் அவனுக்கான உணவை கொண்டு வந்து வைத்தான். அதை கண்காட்டிய தீஷா, என்ன அப்படி பாக்குற? இங்க தர சாப்பாடு கூட வெள்ளையா டேஸ்டே இல்லாம தான் இருக்கும் என ஏதோ அவனுக்கு தெரியாத தகவலை தெரிவிப்பது போல சொன்னாள். அதில் தன் சிரிப்பை கட்டுப்படுத்த அரும்பாடப்பட்டான் வர்ணன். அவன் அறைக்கு வெளியே காவலுக்கு நின்றிருந்த காவலாளிகள் கூட வெள்ளை அங்கி அணிந்து மௌன சாமியார்களாக நின்றிருப்பதை அப்போதுதான் கவனிப்பது போல பார்த்தவனிடம் சொடக்கிட்டு, இந்த ரூம்ல உன் நிழல் கூட கீழே விழுகாது, அந்த மாதிரி நியான் லைட் செட்டப் பண்ணிருக்கு. உண்மையை சொல்ற வரைக்கும் உன் குரலை தவிர வேற எந்த உணர்வையும் நீ ஃபீல் பண்ணவே முடியாது என கண்களில் குயுக்தி மின்ன உரைத்தாள் மங்கை. எதிரியிடம் சிக்கிக் கொள்ளும் தருணத்தில் தங்கள் ரகசியங்களை வாங்க எந்த மாதிரியான சித்திரவதைகளை அனுபவிக்க நேரும் என அனுபவபூர்வமாக கடற்படை பயிற்சியில் அனுபவித்து அறிந்திருந்தவனுக்கு அவள் செய்வதெல்லாம் வேடிக்கையாக இருந்தது. அனாயசமாக, ஆஹா, இதுதான் உங்க டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்டோட அதிகப்படியான சித்திரவதையா என சாதாரணமாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். அதை கண்டு மூக்கின் மீது விரல் வைத்தான் பிரவீன். இதைத் தொடர்ந்து ஒரு மாத காலம் வயிற்றும் சித்திரவதைகளை அனுபவித்தும் வாய் திறக்க மறுத்தான் வர்ணன். ஒரு புரியாத புதிராக நடந்து கொள்பவனை என்ன செய்வது என தெரியாமல் தீஷாவும் பிரவீனும் விழி பிதுங்கினர். நாராயணனிடம் கற்றுக்கொண்ட மனதை ஒருமுகப்படுத்தும் பயிற்சிகளின் மூலம் வயிற்றும் சூழ்நிலையை மனதிடத்துடன் எதிர்கொண்டவனின் இதழ்களில் கேற்றான புன்னகை. அவனின் உள்ளத்தின் ஜீவசக்தியாக திகழும் தன் அவளின் கூடி கழித்த நினைவுகளின் துணை கொண்டு ஐம்புலன்களின் உணர்வற்ற நிலையை அசாதாரணமாக கடக்க பழகினான் வர்ணன். உணர்வுகளால் விவரிக்க முடியாத தன்னவளுடனான உறவை உள்ள கிடங்கில் பதுக்கி வைத்தவனுக்கு அதுவே ஊட்ட மருந்தாக செயல்பட்டது. இப்படி தனக்குள் உழன்றவனின் முகம் பிரதிபலிக்கும் உணர்வுகளை கண்காணிப்பு அறை காணொளி வழியாக பார்த்து கொண்டிருந்த தீஷாவின் முகத்தில் ஒரு நிழல் படர்ந்தது. அதை பிரவீனும் கவனிக்க தவறவில்லை. திரையையே வெறித்துக் கொண்டிருந்தவன், பிரவீன், ட்ரூத் சீரம் கொண்டு வா என ஒரு கட்டத்தில் தன் வாய் திறந்தாள். ஒரு கடிகாரம் கூட இன்றி காணப்பட்ட அறையில் இரவா பகலா என அறியாது நேரத்தை நெட்டித் தள்ளுவது கடினமாக இருந்தது. எனினும் முழு மூச்சாக தனது உடற்பயிற்சியில் ஈடுபட்டு தன்னை நிலைப்படுத்த படாத பாடுபட்டு கொண்டிருந்தான் வர்ணன். அப்படித்தான் ஒரு நாள் நேரத்தை போக்க ஒற்றை கையால் தண்டால் எடுத்துக் கொண்டிருந்தான். நீண்ட நேர பயிற்சியின் விளைவாக வியர்வையில் தொப்பலாக நனைந்திருந்தவனின் செவியில் அந்த அறையின் இரும்பு கதவுகள் திறந்து யாரோ இருவர் உள்ளே வரும் ஓசை கேட்டது. இருந்தும் நிமிர்ந்து பார்க்காமல் உடற்பயிற்சியில் ஈடுபட்டான்.
வந்துட்டாளா? இனி தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரி வாட்செங்க வாமன் எங்க இருக்கான்னு கேட்டு சாவடிப்பாளே என மானசீகமாக தலையில் அடித்துக் கொண்டவனுக்கு அலுப்பு தட்டியது. தங்கள் காலடி சத்தம் கேட்டும் திரும்பாமல் தன் காரியத்தில் ஈடுபட்டிருந்தவனின் முன் சென்று நின்றவர்களின் உயரக காலணிகள் அணிந்த கால்கள் மீது ஆடவனின் பார்வை பதிந்தது. ஒரு நிமிடம் தன் பயிற்சியை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தவனின் முன் எக்காக இறுகி நின்றார் உதய்சிங். அவருடன் நின்று கொண்டிருந்தார் Sandeep Menon. Commando, please get up என அவரிடம் அவர் உரைத்துக் கொண்டிருக்கும் போதே கையில் உண்மையை கூற வைக்கும் மருந்து குப்பி மற்றும் ஊசியுடன் பிரவீனும் தீஷாவும் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் கையில் இருந்த பொருட்களை கூர்ந்தவரின் கோபம் தன் எல்லையை கடந்தது. What the hell, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் என கத்தியவரின் குரல் அந்த சின்ன அறையின் அமைதியை கலைத்தது. கூட்டிட்டு வந்த கைதியை பத்தி ஹையர் அபிஷியல் கிட்ட ரிப்போர்ட் பண்ணல, எனக்கு சொல்லாம ஒயிட் ரூம் சார்ஜ் எடுத்திருக்கீங்க, போதாததுக்கு புரோட்டோகால் ஃபாலோ செய்யாம ட்ரூத் சீரம் யூஸ் பண்றீங்க என வரிசையாக அவர்களின் செயல்களை பட்டியலிட்டவர், இதுக்கெல்லாம் நான் ஆக்ஷன் எடுத்தா லைஃபுக்கும் இன்டெலிஜென்ஸ்ங்கிற வார்த்தையை கூட நீங்க ரெண்டு பேரும் உச்சரிக்க முடியாது என எச்சரிப்பது போல அச்சுறுத்தினார். அவரின் அச்சுறுத்தலுக்கெல்லாம் அசைந்து கொடுக்காதவளாக, ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினலை வேற எப்படி சீஃப் விசாரிக்கணும், வேணும்னா விருந்து வச்சு வெண்சாமரம் வீசட்டுமா என தன் வாழ்க்கையிலேயே முதல் முறை உதயிடம் வரம்பு மீறி பேசினாள் தீஷா. அவளுக்கு உதய் ஏதோ பதில் சொல்ல வருவதற்குள், திருவனன் சக்கரவர்த்தி is marine commando, நீங்க நினைக்கிற மாதிரி கிரிமினல் இல்ல என சொன்னான் சந்தீப். அவ்வார்த்தைகளில் தீஷாவும் பிரவீனும் பேசா மடந்தையாக ஒருவரை ஒருவர் பேய் மொழி முழித்துக் கொண்டு நின்றனர். சந்தீப் வேற்று மொழியில் பேசியது போல ஞே என விழித்துக் கொண்டு நின்ற பாவையை பார்த்த வர்ணனுக்குள் சிரிப்பு குமிழியிட்டது. கஷ்டப்பட்ட தன் சிரிப்பை கொடுப்புக்குள் அடுக்கியவனின் மீது யோசனையாக படிந்தது பிரவீனின் பார்வை. 5 வருடங்களுக்கு முன்னர் இந்திய கடற்படையினரின் போர்க்கப்பலான INS Sudarshini A77 ஈரானிய கடத்தல் கப்பல் ஒன்றை பிடிக்க சென்றதை பற்றி அவ்விருவருக்கும் நினைவு கூர்ந்தான் சந்தீப். சில காரணங்களால் அதில் உயிரிழந்த மீட்கப்படாத வீரர்களின் உடல்களை பற்றி குறிப்பிட்டு, இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் பேட்டாங்கிற ஒருத்தன் வாமனோட சாம்ராஜ்யத்துல உருவாகியிருக்கான் என தனது ஆய்வில் தான் கண்டுபிடித்ததை அவர்களிடம் பகிர்ந்தான். மேலும் வாமனன் சாம்ராஜ்யத்தை பிடிக்க தங்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை இவன்தான் என உரைத்தவரின் பேச்சை கேட்ட தீஷா, இவன் தான் திருவண்ணன் சக்கரவர்த்திங்கிறதுக்கு சாலிட் எவிடன்ஸ் இருக்கா என இகழ்வாக கேட்டாள். சந்தீப்பின் பேச்சை நம்ப முடியாதவனாக, அந்த ஐயன சுதர்ஷினி தாக்குதல்ல மிஸ் ஆன எல்லாத்தோட ஃபேமிலியும் புரோட்டோகால் ஃபார்மாலிட்டி முடிக்க வந்ததாகவும் கமாண்டோ திருவண்ணன் சார்பா யாருமே வரலன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்றவனின் பேச்சு சந்தீப்பிடம் இருந்தாலும் பார்வை வர்ணனை துளைத்தது. பிரவீனின் இந்த பேச்சை கேட்ட வர்ணனின் முகம் ஒரு நொடி கசங்கி மீண்டது. அதை உதய்சிங்கும் சந்தீப்பும் கவனிக்க தவறவில்லை.
கேட்டதுக்கு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவரோட படிக்கிற காலத்திலேயே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டுதான் தகவல் கிடைச்சது என்று தொடர்ந்து தனது கடற்படை நண்பர்களுக்குள் பேசிக் கொண்டதாக அவன் அறிந்த தகவலை சொன்னான் பிரவீன். நண்பன் சொன்ன தகவலில் தன் முன்பு நின்ற வர்ணனை இளப்பமாக பார்த்தவள், இவன் தான் இறந்து போன கமாண்டோன்னு ப்ரூவ் பண்ணணும்னா பரலோகம் போன இவங்க அம்மா அப்பாவை தான் DNA test எடுக்க கூட்டிட்டு வரணும் என கொக்கரித்த மங்கையின் இதழ்களில் ஒரு ஏளன புன்னகை குடிகொண்டது. அவனின் அந்த பேச்சில் தன் முஷ்டிகளை இறுக்கி தன் விழிகளை ஒருமுறை அழுந்த மூடி திறந்தான் வர்ணன். உண்மையை உரக்க பேச முடியாத தன் நிலையை அறவே வெறுத்தவனின் தாடைகள் இறுகியது. அப்போது, அவ்வளவு தூரம் வரைக்கும் தேடி வர கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம், நானே வந்துட்டேன் என ஒரு முதிர்ந்த பெண் குரல் அரை வாயிலிருந்து ஓங்கி ஒலித்தது. அந்த ஆளுமை நிறைந்த குரலின் வசீகரத்தில் அனைவரும் ஒரு சேர அரை வாயிலை பார்த்தனர். அங்கு இந்திய கடற்படை தலைவன் ரிச்சர்ட் மேத்யூவுடன் நின்றிருந்தார் அவர். வயதின் காரணமாக வெளுக்க ஆரம்பித்திருந்த சிகையை கழுத்தை தாண்டாத வகையில் பாப்கட் அலங்காரம் செய்திருந்தார். அவர் அணிந்திருந்த முழுக்கை சட்டை பிளவுஸும் பருத்தி புடவையும் அவருக்கு கூடுதல் கம்பீரத்தை தந்தது. அவர் உள்ளே வந்ததிலிருந்து வர்ணனின் விழிகள் அவரை விட்டு இம்மி அளவு கூட அசையவே இல்லை. குரல் எழுப்பாமல் இதழ் அசைத்து வர்ணனோ மாம் என முனகியதை உள்ளுணர்வால் உணர்ந்தது போல அவனை உறுத்தார். வர்ணனை கண்டவரின் முகத்தில் ஒரு நிம்மதி, மகிழ்வு, மென்மை பிரதிபலித்தது. நீர் திரையிட்டவரின் விழிகள் ஒருமுறை வர்ணனை உச்சி முதல் பாதம் வரை வருடியது. மகன் நின்ற கோலத்தை மனதில் எண்ணி வருந்திக் கொண்டிருந்தவரை விழிகளில் ஒரு அறிமுகமற்ற அந்நிய தன்மையை கசிய விட்டு கற்பாறையாக இறுகி நின்றான் வர்ணன். அதில் தன் உணர்வுகளை துணிகொண்டு துரைத்து போல சடுதியில் தன்னை மாற்றிக்கொண்டார் வைஷாலி. வர்ணன் மறுபதிப்பாக நின்றிருந்த அந்த முதிய பெண்மணியின் தோற்றத்தில் அனைவரும் ஸ்தம்பித்து நின்றனர். உதய் மட்டும் விண்ட் என முணுமுணுக்க அவரை அடையாளம் கண்டுகொண்டது போல ஒரு தலையசைப்பை தந்தார் அவர். I'm Vaishali, former undercover intelligence officer and wife of late Major General Vijay Narasimhan என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். மேலும் தனது தங்க சட்டத்துடன் கூடிய மூக்கு கண்ணாடி வழியாக அங்கு நின்றிருந்த தீஷாவை பார்வையால் கூர்ந்து, also mother of marine commando Thiruvarnan Chakravarthy என கொஞ்சம் இடைவெளி விட்டு சொன்னவரின் குரலில் லேசாக பெருமிதம் எட்டி பார்த்தது. வைஷாலி அந்த பெயரை கேட்ட தீஷாவுக்குள் ஒரு புல்லரிப்பு. இத்துறையில் பெண்கள் அதிகம் கோலோச்சாத காலகட்டத்தில் பல சாகசங்கள் புரிந்து முத்திரை பதித்தவரை முன்மாதிரியாக கொண்டிருந்தவளுக்கு அவர் திருமணமானவர் என்பது புது தகவல். தனியாக உதய் மற்றும் ரிச்சர்டுடன் நின்று பேசிக் கொண்டிருந்த மூத்தவளையே வட்டமிட்டவளின் மனம் நுழையவே முடியாத ஆபத்து நிறைஞ்ச இடத்துக்குள்ளேயும் காத்து மாதிரி நுழைஞ்சு நினைச்ச வேலையை முடிச்சுட்டு தன்னோட தடத்தையே அழிச்சிட்டு வரக்கூடியவங்க தான் இந்த ஆபீசர் வைஷாலி. அதனாலதான் டிபார்ட்மெண்ட்ல இவங்களை வின்ட்டுன்னு கூப்பிடுவோம் என என்றோ உதய் இவரின் புகைப்படத்தை காட்டி பேசியது நினைவில் ஆடியது. இன்று வரை தங்கள் துறை உயர் அதிகாரிகள் தலைமேல் தூக்கி வைத்துக் கொண்டாடும் திறமைப்படுத்த வென்டின் மகன்தான் பேட்டா என்பதை அவளால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. அதற்கு மேல் தீஷாவையும் பிரவீனையும் வைத்துக் கொண்டு எதுவும் பேச விரும்பாதவராக உதயிடம், இனி என்ன கேட்காம இந்த கேஸ்ல நீங்க எந்த முடிவு எடுக்கக்கூடாது என்று எச்சரித்துக் கொண்டிருந்தார். அச்சமயம் 2 கடித உரைகளுடன் அங்கு வந்து சேர்ந்தார் உதயின் காரியதர்சியான ராம்தாஸ். நிச்சயம் தாங்கள் ஒயிட் ரூம் சார்ஜ் எடுத்ததை அவர் தான் உதயிடம் உரைத்திருக்க வேண்டும் என ஊகித்த இருவரும் அவரை ஒரு சேர முறைத்தனர். சர்பண்டைன்ஸ் கப்பல் மீட்பின் போது தீஷாவின் செயலில் கடலில் மூழ்கிய திரிவர்ணனின் உடல் எங்கும் கரை ஒதுங்காததில் சந்தீப்புக்குள் ஒரு நம்பிக்கை குறி பற்றி எரிந்தது. அதனாலேயே ரிச்சர்டிடம் அவ்வளவு உறுதியாக பேசினார். மேலும் அதைத் தொடர்ந்து திரிவர்ணனின் அஸ்தமனமும் பேட்டாவின் உதயம் குறித்தும் பலத்த ஆராய்ச்சியில் இறங்கினான் சந்தீப். பேட்டாவுக்கு உதவிய படகோட்டி தொடங்கி அவன் சிகிச்சை பெற சென்ற மருத்துவமனை வரை துப்பு துலக்கியவன் நூல் பிடித்து பெங்களூர் விமான நிலைய காணொலி காட்சிகளை கைப்பற்றினான். அதில் பதிவான அவன் சம்பந்தப்பட்ட காட்சிகளை வைத்து வர்ணன் உயிரோடு இருப்பதை ஊர்ஜிதப்படுத்தியவனின் மனம் துள்ளியது. ஆனால் அதற்கு மேல் அவனால் வர்ணனின் பயணத்தடத்தை என்ன முயன்றும் கண்டுபிடிக்க இயலவில்லை. தன்னை யாரும் தொடர்ந்து வரக்கூடாது என அழகாக திட்டமிட்டு வர்ணன் தங்களை குழப்பி அடித்திருக்கிறான் என புரிந்தவர் தன் முயற்சியை மட்டும் கைவிடவில்லை. எனினும் குட்டிச்சுவரில் முட்டிக்கொண்டது போல அவரின் முயற்சிகள் எல்லாம் பலனற்று போன சமயத்தில்தான் ரிச்சர்டிடமிருந்து, yes Sandeep, you are right. Varnan கொஞ்ச நாள் திருவனந்தபுரத்துல இருந்திருக்கான். கடைசியா குன்னூர் கோவை ஏரியால அவன் நடமாட்டம் இருந்ததா எனக்கு ஒரு நம்பகமான ஆள் சொன்னாங்க. ஏதோ ஆபத்துல இருக்கான்னு நினைக்கிறேன், சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் என்ற தகவல் வந்தது. தான் இவ்வளவு நாள் நாயாக அலைந்தும் கண்டுபிடிக்க முடியாததை இவ்வளவு எளிதில் ரிச்சர்டினால் எப்படி கண்டுபிடிக்க முடிந்தது என்ற கேள்வி சந்தீப்பை நிமிடியது. ரிச்சர்டுக்கு தகவல் தந்த அந்த நம்பகமான ஆள் யாராக இருக்கும் என்ற வினா மனதை உறுத்திய போதும் காண்டீபனின் பார்வையாக செயல்பட்டு வர்ணனை தீஷா கைது செய்ததை அறிந்தான். அதோடு நிற்காமல் உதயை தொடர்பு கொண்டு நடந்தவற்றை தெரிவித்தான் சந்தீப். மேலும் தன்னிடம் உள்ள புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை காட்டி பேட்டாவும் திரிவர்ணனும் ஒருவரே என விளக்கிக் கொண்டிருந்தான். அச்சமயம் உதயை தேடி வந்தான் அவனின் காரியதர்சியான ராம்தாஸ். சீஃப், மெடிக்கல் லீவ்ல போன தீஷா மேடம் திரும்பி உங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணாம டியூட்டி ஜாயின் பண்ணிருக்காங்க என முதல் கன்னி வெடியை வீசினான். அதில் அதிர்ந்த உதயின் முகம் சந்தீப்பிடம் ஒரு முறை பார்வையால் உரையாடியது. அதை ஒரு நமட்டுச் சிரிப்புடன் பார்த்தவன், இதுக்கே ஷாக்கானா எப்படி சீஃப்? யாருக்கும் தெரியாம ஒயிட் ரூம் சார்ஜ் எடுத்து யாரையோ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஆபீசர் பிரவீன் உடந்த என வர்ணனை அவர்கள் சித்திரவதை செய்யும் காணொலிகளை அவர்களிடம் காட்டினான். அதை பார்த்த இருவரும் விஷயம் கை மீறுவதற்குள் கைக்குள் அடக்கிவிட வேண்டும் என்ற நோக்குடன் புறப்பட்டனர். வழியில் சந்தீப் மறக்காமல் ரிச்சர்டுக்கு இது குறித்து செய்தி அனுப்பி வைக்கவும் தவறவில்லை. அவர்கள் சென்ற வேகத்தை கண்ட ராம்தாசும் மனதில் சிரித்துக் கொண்டான்.
இதையெல்லாம் ரிச்சர்ட் மற்றும் வைஷாலியிடம் தனியாக கூறிக்கொண்டிருந்தார் உதய். மேலும் ராம்தாஸ் மூலம் தான் அச்சடித்துக் கொண்டு வர பணித்து 20 நாள் இடைநீக்க உத்தரவு கடிதத்தை தந்து அனுப்பினார். அங்கிருந்து செல்லும் முன்பு ஒருமுறை வர்ணனை முறைத்துவிட்டு சென்றவளை பார்த்து யாரும் அறியாமல் இதழ் குவித்து கண் சிமிட்டினான் வர்ணன். அதில் தன் வரிசை பற்கள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து தேயும் அளவு நர நரத்தவளின் முகத்தில் புகைச்சல் மண்டியது. வர்ணன் உயிருடன் இருப்பதாக சந்தீப்பிடமிருந்து முதன் முதலில் வந்த தகவலை கண்டவர் மரமாக அசையாது நின்றார். அதன் பிறகு கூட சந்தீப் அவரை நேரில் பார்த்து தான் கண்டதை அறிக்கையாக தகுந்த ஆதாரங்களுடன் தந்தபோது ரிச்சர்டின் மனதின் இருள் வானத்தில் லேசாக விண்மீன்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெளிச்சம் பரப்பியது போன்ற உணர்வு. அதைத் தொடர்ந்து அவரின் பிரத்யேக கைபேசி எண்ணுக்கு மோர்ஸ் குறியீட்டில் வந்த I will come back as a hero or go down as a villain, either way I will not abandon my country என்ற செய்தியில் அவர் நினைவுகள் கொஞ்சம் பின்னோக்கி பயணித்தது. கண்களில் நீர் திரையிட பதின்ம காலம் தொட்டு அவனை மார்க்கோஸ் வீரனாக்கும் பயிற்சியில் ஈடுபடுத்தி அவனுள் தேசபக்தியை ஆழ விதைத்தவரின் மேனி ஒருமுறை சிலிர்த்து அடங்கியது. உடனே இது பற்றி வைஷாலியிடம் கூறினார். மாலை மாட்டப்பட்ட கணவனின் புகைப்பட சட்டத்தை உறுத்த அந்த வீர பெண்மணி இந்த மண்ணின் மைந்தனாக மகன் திரும்பி வந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வேன் என உறுதியாக கூறவும் வர்ணன் தன்னை முழுதாக வெளிப்படுத்திக் கொள்ளும் வரை அமைதி காக்க முடிவு செய்தார். அதே நேரம் வர்ணன் கூறிய 5 வார கெடு முடிந்தும் அவன் தன்னை தேடி வராததில் கலவரம் அடைந்த நாராயணன் அவன் தந்த பெட்டியை ரிச்சர்டின் முகவரிக்கு கொண்டு சேர்த்தார். அவர் மூலம் நடந்ததை அறிந்த ரிச்சர்டின் முகம் அந்த பெட்டியை திறந்து பார்த்ததிலிருந்து கோடி பிரகாசத்தை பிரதிபலித்தது. If death strikes me before I save my country, I will not pardon my death. Marcos commando Thiruvarnan Chakravarthy. என் நாட்டை காக்கும் முன்பு மரணம் என்னை தொடுமெனில் அந்த மரணத்தை மன்னிக்க மாட்டேன். மார்க்கோஸ் கமாண்டோ திரிவர்ணன் சக்கரவர்த்தி என எழுதப்பட்ட துண்டு சீட்டுடன் இருந்த கடிகாரத்தை கூர்ந்தவருக்கு வர்ணன் ஏதோ ஆபத்தில் இருக்கிறான் என புரிந்தது. உடனே சந்தீப்பின் உதவியை நாடினார். மேலும் தன்னிடம் வர்ணன் இந்த கடிகாரத்தை சேர்க்க ஏதாவது காரணம் இருக்கும் என நம்பியவர் அவன் மீண்டு வரும் வரை அது பற்றிய ரகசியம் காக்க முடிவு செய்தார். சந்தீப் தந்த தகவல் மூலம் ரிச்சர்ட் பீட்டாவை வைத்திருக்கும் விசாரணை கூடத்துக்கு செல்ல ஆயத்தமானார். இந்திய ராணுவத்துடன் இணைந்து பணி செய்த போதும் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியின் சட்ட திட்டங்கள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள் வேறு என நன்கு அறிந்திருந்தார் ரிச்சர்ட். எனவே உதய் சிங்கிடம் வர்ணன் விஷயத்தில் உதவி கோர வசதியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் வைஷாலியையும் உடன் அழைத்துச் சென்றார். இத்தனையும் தன் மனதோடு அசை போட்டுக் கொண்டிருந்தவர் சந்தீப்பின் கேள்விகளுக்கு ஒரு உதாசீன பார்வை பார்த்த வர்ணனை மனதில் எடை போட முயன்று தோற்றார். அவனின் இச்செயல்பாடுகளால் மனதை கசக்கி பிழிந்த தன் வேதனையை, எப்படி இவன் திரும்பி வந்ததுக்கு மிஷன்ல மொத்தமா செத்தே போயிருக்கலாம், நாட்டுக்காகத்தான் என் மக உயிரை விட்டாங்கிற பெருமையோட வாழ்ந்து முடிச்சிருப்ப என வார்த்தைகளாக உமிழ்ந்துவிட்டு விறுவிறுவென வெளியேறினார் வைஷாலி. அவரை விண்டன் அழைத்து பின் தொடர்ந்தார் உதய்சிங்.
அக்ஷரம் பிசகாமல் தன் செவி தீண்டிய வார்த்தைகளில் உண்டான மனத்தாங்களை தன் இலக்கை முன்னிறுத்தி மௌனமாய் மனதோடு குமுறினான் வர்ணன். இருந்தும் வெளியே அலட்டிக் கொள்ளாது மேசை மீது தாளம் போட்டுக்கொண்டு தன் உணர்வுகளை திரையிட்டு மறைத்தான். ஆனால் தன் உடல் மொழி தொடங்கி முக பாவனைகள் வரை அனைத்தையும் ஊன்றி கவனித்துக் கொண்டிருந்த ரிச்சர்டின் மனம் அவனின் இந்த நடத்தைக்கு ஏதாவது காரணம் இருக்கும் என நம்பியது. அதை உறுதிப்படுத்துவது போல அவன் கண்களில் கசிந்த சங்கேத மொழி அவரை எச்சரித்தது. தாங்கள் ஏதோ சதிவலையில் சிக்கி கண்காணிக்கப்படுவதாக தோன்றவும் அவனை இவர்களின் விசாரணை முடிய அழைத்துச் செல்லும் வரை அமைதி காக்க முடிவு செய்தார். மேலும் ஏன், எதற்கு, எதனால் என வைஷாலி உட்பட யாரிடமும் இது பற்றி விளக்கி கூற இயலாத தன் நிலையை அறவே வெறுத்தார். சில விஷயங்களில் அவருக்கே தெளிவு கிடைக்காத போது என்னவென்று மற்றவர்களுக்கு புரிய வைக்க இயலும்? எனவே வர்ணனை மனதில் சபித்தபடி வாய் திறக்க முடியாமல் கை கட்டி நின்றார். அவருடன் நடந்தவற்றை எல்லாம் அமைதியின் திருவுருவமாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் ராம்தாஸ். எதிலிருந்தோ தப்பித்து வருவது போல வெளியேறிய வைஷாலிக்கு மூச்சு முட்டும் உணர்வு. மாண்ட மகன் இப்படி அச்சுறுத்தும் மாஃபியாவின் அங்கமாய் உயிர் தழுவான் என கனவிலும் நினைக்கவில்லை. அருமை பெருமையா வளர்த்த மகனுக்கு எதுக்கு அவர் திருவர்ணன்னு பேர் வச்சு அவ்வளவு கொண்டாடினாரு என ஆதங்கப்பட்டவரின் மனம் மகனின் பிறந்தநாள் அன்று நடந்த நிகழ்வுகளை மீட்டியது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையின் பிடியில் சிக்கி மருத்துவ வசதியற்ற இடத்தில் கணவன் விஜய நரசிம்மனுடன் அடைக்கலமடைந்த அந்நாளுக்கு பயணித்தது வைஷாலியின் மனம். பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருந்தவருக்கு ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத அந்த இடத்தில் யாரிடம் உதவி கோர என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார் நரசிம்மன். அப்போது அந்த கிராம வழியில் வந்து கொண்டிருந்த முதிய பெண் ஒருவர் இரக்கப்பட்டு உதவி புரிய முன்வர மன வைராக்கியத்துடன் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மகனை ஈன்றார் வைஷாலி. பிறந்த குழந்தையை கிடத்த துணி கூட இல்லாமல் அல்லாடிய நேரத்தில் கணவன் தங்கள் ஜீப்பில் இருந்த மூவர்ண கொடியை கொண்டு வந்து மகனை போர்த்தினார். இவ்வுலகிற்கு மூவர்ண கொடி போர்த்தி வருகை தந்தவன் தேசத்தை காக்கும் சக்கரவர்த்தியாக திகழ்வான் என கனவு கண்டு திருவர்ணன் சக்கரவர்த்தி என பெயரிட்டார். பல ஆயிரம் பால்வழிகளுக்கு அப்பால் பயணித்து தன் மகனின் மறைக்கப்பட்ட ரிஷி மூலம் தொடங்கி அதன் பிறகு நிகழ்ந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்த மனம், என்ன மன்னிச்சிடுங்க, என்னால உங்களுக்கு செஞ்சு தந்த சத்தியத்தை காப்பாத்த முடியல என மானசீகமாக கணவனிடம் கெஞ்சியது. அப்போது வெண்ட் என அழைத்த உதயின் குரல் தன்னிலை அடைந்த வைஷாலி ஆழ மூச்செடுத்து தன்னை சமன் செய்ய முயன்று கொண்டிருந்தார். I'm sorry, இப்படி ஒரு சூழ்நிலையில உங்களை பாப்பேன்னு நினைக்கல என்ற உதயிடம் மேலோட்டமாக தன் பணியை விட்டு சென்ற பிறகு நடந்தவற்றை உரைத்தார் வைஷாலி. மேலும் உதய், திரிவர்ணன் போன ஐயன சுதர்ஷினி கப்பல் விபத்துல ஏதோ மர்மம் இருக்கு, அதை கண்டுபிடிச்சா நிச்சயம் வர்ணன் பத்தின உண்மைகளை கண்டுபிடிக்கலாம் என நம்பிக்கை தெரிவித்தார். அவர் தந்த நம்பிக்கையில் வைஷாலி இதழ்களில் படர்ந்த மெல்லிய புன்னகை, One more thing wait, beta command ஆகிட்டா மட்டும் அவன் பண்ண தப்பெல்லாம் சரின்னு ஆயிடாது. அவனால நான் பொண்ணு மாதிரி வளர்த்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிறேன். பீட்டாவா இருந்தாலும் திரிவர்ணனா இருந்தாலும் இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும் என்ற உதயின் ஆதங்கம் நிறைந்த வார்த்தைகளில் அப்படியே இருந்த இடம் தெரியாமல் போனது. துல்லியமாக திட்டமிட்டு எதிராளியை வீழ்த்தி தன் காரியத்தை சாதிப்பது ஒரு யுக்தி. அதுவே தன் திட்டத்தை சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றி எதிரியை குழப்பி பொய்யான நம்பிக்கை தந்து இறுதியில் கதிகலங்க வைத்து வீழ்த்துவது சாமர்த்தியம். வெல்லப்போவது பீட்டாவின் யுக்தியா இல்லை திரிவர்ணனின் சாமர்த்தியமா? கருந்துளை ஈர்க்கும். அடா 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 அடா, என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதையை கேட்டீங்களா? எப்படிங்க நம்ம வர்ணன் வேற லெவல்ல. ஆனா அவன் மர்மமா போலியா நடிக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? மிஷன் சக்தி. பொறுத்திருந்து பாப்போம் நம்ம வர்ணனோட அடுத்த பிளான் என்னன்னு. தொடர்ந்து கதையை கேளுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.